Okay guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். நம்மளோட rohit sharmaவுக்கு Sri Lanka, Australia, Bangladesh, West Indies அப்படின்ட்டு இன்டர்நேஷ்னல் cricket டில் எல்லா டீமுக்கும் அகென்ஸ்டாகவும் ஒரு நல்ல ஒரு ரெக்கார்டை வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் அதை ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆனால் நம்மளோட rohit sharmaவுக்கு வந்து newzeland டீமுக்கு அகென்ஸ்டாக ஒரு நல்ல ஒரு ரெக்கார்டை ஓடிஐயில் வச்சிருக்காரா அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான் வருது. அப்படி என்னதான் rohit sharma வந்து newzeland டீமுக்கு அகேன்ஸ்டாக ரெக்கார்டு வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு rohit sharmaவுக்கு வந்து ஒரு வேற லெவலான ஒரு வருஷம். ரொம்பவே ஒரு மேசிவான ரன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா rohit sharma ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து அடிச்சாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டாப் ரன் ஸ்கோரர்ல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேர் வந்து அந்த லிஸ்ட்ல வந்து இடம் பெற்றிருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதும் rohit sharmaவுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. மொதல் மேட்ச்லேயே ஆஸ்திரேலியன் டீமுக்கு அகேன்ஸ்டாக வந்து செஞ்சுரி அடிச்சு rohit sharma வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது rohit sharma இப்போ கரண்ட் ஃபார்ம்னு சொல்ல போனால் வேற லெவலில் இருக்காரு. அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டே ஆகணும். இப்படி இருக்கும்போது rohit sharmaவோட பாஸ்ட் அப்படின்னு நம்ம எடுத்து பேசுறோம்னா newzeland டீமுக்கு அகேன்ஸ்டாக rohit sharmaவுக்கு ஒரு நல்ல ரெக்கார்டு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் வந்து நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா rohit sharma newzeland டீமுக்கு அகேன்ஸ்டாக பதினாறு இன்னிங்ஸை வந்து விளையாடி இருக்காரு. அந்த பதினாறு இன்னிங்ஸ்ல மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு ரன்களை வந்து எடுத்திருக்காரு. அவரோட ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பிளஸ் இருக்கு. இது வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ரன் ஸ்கோர், எப்படி சொல்றதுன்னா நார்மலான ஒரு ரன் ஸ்கோர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும் ஒரு டீமுக்கு அகேன்ஸ்டா. ஆனால் இது வந்து நம்மளோட rohit sharma லெவலுக்கு ஈக்குவல் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகாது. இது நம்ம rohit sharma லெவலுக்கு ரொம்பவே கம்மின்னு தான் நான் வந்து சொல்வேன். ஏன்னா rohit sharma ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவரோட ஆவரேஜ் வந்து செவன்ட்டி ப்ளஸ்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த newzeland டூர்ல rohit sharmaவை ரொம்பவே நம்ம இந்தியன் டீம் வந்து நம்பி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையும் கூட. எல்லா cricket ஃபேன்ஸுமே rohit sharma கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே செஞ்சுரி எதிர்பார்க்குறாங்கனாலும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்படி இருக்கும்பொழுது நான் வந்து பர்சனலாக என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக rohit sharma இந்த newzeland டூரில் மேசிவான ரன்ஸ் அடித்து நம்ம இந்தியன் டீமோட வெற்றிக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பார் அப்படின்றதான் நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். இதற்கு முன்னாடி வந்து rohit sharmaவை பற்றி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, newzelandல வந்து rohit sharma வந்து ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரிலாம். அந்த கேள்விக்கு அந்த கிரிட்டிசிசத்துக்கு எல்லாமே இந்த சீரீஸ்ல முற்றுப்புள்ளி வைப்பாரு rohit sharma அப்படின்றத நான் ரொம்பவே உறுதியாக நம்புறேன். நீங்க உறுதியாக நம்புறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.